கோவை மாநகராட்சி 2வது வார்டில் உள்ளது vellakinar sowdambigainagar என்னும் பகுதி. இங்கு புதியதாக போடப்பட்டு நல்ல நிலையில் இருந்த சாலையை பாதாள சாக்கடை திட்டத்துக்காக கோவை மாநகராட்சியால் தோண்டப்பட்டுள்ளது. இந்த பாதாள சாக்கடையில் உள்ள மேனுவல் மூடி பகுதி சாலையிலிருந்து ஒரு அடிக்கு மேல் உள்ளது. இதனால் தினம்தோறும் விபத்து ஏற்படுகிறது. மக்கள் அச்சத்துடன் இந்த சாலையை கடக்க வேண்டிய நிலை உள்ளது. அது மட்டுமில்லாமல் குண்டும் குழியுமாக உள்ளதால் பெண்கள், பள்ளி குழந்தைகள் பெரிதும் சிரமப்படுகிறார்கள். வீட்டுக்கு வரும் cylinder வாகனங்களும் குழியில் சிக்கிக் கொள்கின்றன. அதே சமயம் பள்ளி பேருந்துகளும் சிக்கிக் கொள்ளும் நிகழ்வும் நடந்தேறியுள்ளது. இந்த சாலையை சரி செய்து தர வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
கோயம்புத்தூர் மாநகராட்சி vellakinar 2வது வார்டில் குடியிருக்கிறோம். இங்கே வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பாதாள சாக்கடைன்னு தோன்றேன்னு சொல்லி வேலையை ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஏரியா பூரா நல்ல தார் ரோடாக இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா தோண்டி குழி தோண்டி அப்படியே விட்டு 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 போயிட்டாங்க. சரியாக மூடலை, பள்ளம் குழி குண்டு குழியுமா இருக்குது. மழை காலத்தில் டூ வீலர்லேருந்து யாருமே நடக்கக்கூட முடியலைன்னா பார்த்துக்குங்க, அவ்வளோ மோசமாக இருக்குது ரோடு. இதை பற்றி நிறைய தடவை நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், அதிகாரிகள்கிட்ட சொல்லிட்டோம், சம்மந்தப்பட்ட மாநகராட்சி அலுவலர்கள்ட்ட சொல்லிட்டோம். எந்த நடவடிக்கையும் இல்லை இது வரைக்கும். இந்த பகுதியில் ஏறக்குறைய ஒரு 100 குடும்பங்கள் இருக்கோம் நாங்கள். குடும்பம் மட்டும் நான் சொல்கிறது, மக்கள் தொகை ஏறக்குறைய ஒரு 1000 பேர் இருப்போம். இந்த 1000 பேர்த்துக்கும் இந்த ரோடு தான் மெயின் முக்கியமான ரோடாக இருக்குது.
முக்கியமான ரோடு.
இந்த ரோடு இந்த மாதிரி குழி தோண்டி போட்டுருக்கு. இது போக கட் ரோடுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, குறுக்கு ரோடுகள், குறுக்கு சாலைகளும் ரொம்ப மோசமாக இருக்குது.
அது இது வரைக்கும் போடவே இல்லை. அது போடவே இல்லையே, தார் ரோடே போடல.
அது போடவே இல்லை. அதனால் இது வரைக்கும் எவ்வளோ தூரம் கேட்டுட்டோம், இந்த ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது, இப்படின்னு எவ்வளோ சொல்லியாச்சு. தயவு செஞ்சு இது ஒரு ரோடை போட்டு தரணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா sowdambigainagar ராகவேந்திரா கார்டனுக்கு உண்டான இது மெயினான ரோடு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த ஏரியாவில் வந்து சரவணம்பட்டி இந்த துடியலூர் ரோடு இருக்கிற ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரிகள் வந்து இயங்கிட்டு வருது. அப்போ அந்த பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இது ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்கிறதுனால எல்லா தரப்பினரான எல்லா school பஸ்ஸு, காலேஜ் பஸ்ஸு, எல்லா பஸ்ஸுமே வந்து இதில் போய் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வந்து பார்த்திங்கன்னா இதில் இயங்கிட்டு வர்ற ஒரு தனியார் பள்ளியோட பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா இந்த குழியில் வந்து சிக்கிருச்சு. நல்ல வேளை அதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இருந்தாங்க. அதில் அந்த குழந்தைகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் அப்போ ஏற்படலை. அப்புறம் வேற ஒரு பஸ்ஸை வந்து மாற்றி இது பண்ணிட்டு போனாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் வந்து நிறைய சிக்கல்கள் ஏற்படுது. அப்போ பார்த்திங்கன்னா பைக்கு ஸ்கூட்டரில் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துக்கும் வந்து லேடிஸ் தான் வந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிட்டு வர்றாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் பண்ணி ஓட்டுறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே பயமாக இருக்குது. ரொம்ப அவங்களோட உயிருக்கே கிட்டத்தட்ட அச்சுறுத்தல்னு கூட நம்ம சொல்லலாம். அப்புறம் ஒரு சில இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டுக்கு தாரோட பேஸ்மெண்ட்டுக்கு மேலே இருக்குது. அதாவது பாதாள சாக்கடை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டுக்கு கீழே இருக்கணும். ஆனால் இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மேலே இருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு அடி.
இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா கூட தெரிஞ்சிருக்கும், அது வந்து தார் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு அடி மேலே இருக்குது. இந்த மாதிரி வந்து நிறையா வந்து ஒரு கடனுக்கு வந்து செய்கிற மாதிரி வந்து செஞ்சுட்டு போயிருக்காங்க.
எக்ஸ்ட்ரானரியாக எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்கன்னு கேட்கல. எங்களோட பேசிக் நீட்ஸ் வந்து மெயினாக வந்து அக்சஸாக நல்ல அக்சசபிள் ரோடு வேணும். ஆல்ரெடி நல்லா இருந்த ரோட்டையே வந்து இவங்க ஃபுல்லாக பாதாள சாக்கடை போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன்னு சொல்லி தோண்டி எடுத்துட்டாங்க. இருக்கிற ரோடையும் நாசம் பண்ணிட்டாங்க. இதில் டெய்லியும் வந்து ஒரு ஏதோ ஒரு வீட்டம்மாவோ ஒரு குழந்தையோ டெய்லியும் வந்து தவறி விழுறாங்க. ஏன்னா அவங்க ரோடை தோண்டினவங்க திருப்பியும் ப்ராப்பராக அதை போடலை. ரெண்டாவது இன்னொன்று மெயின் திங்ஸ் பார்த்தீங்கன்னா, மழை வந்துருச்சுன்னா எங்கள் ஏரியாவில் வந்து உள்ள வண்டியே வர முடியாது. நாங்கள் இன்னொரு வீட்டில் கடை சொல்லி அங்கே வண்டியை பார்க் பண்ணிவிட்டு இங்கே நாங்கள் நடந்து வர வேண்டியிருக்கு. அந்த நிலமையில நாங்கள் இருக்கோம். எல்லா இது அதிகாரிகிட்டையும் நாங்கள் மூவ் பண்ணியாச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சைட்லேருந்து சொல்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் சொல்கிறாங்க எங்களுக்கு ஃபண்டு வரல, ஒரு சிலர் சொல்கிறாங்க ரோடு அலர்ட் ஆகிடுச்சு, உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக எல்லாம் முடிச்சுட்டு போடுவோம். நான் எல்லாம் முடிச்சுட்டு போடுற மாதிரி இருந்தால் இப்போ தீர்வை எப்படி இது வந்து ஒரு டெம்பரவரி ஒரு தீர்வாவது கொடுக்கணும். ஏன்னா நாங்கள் வந்து இந்த வழியாக தான் நாங்கள் போகிறதும் வர்றதும். ஸோ எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கே நாங்கள் வந்து பயந்து பயந்து போக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கோம். ஸோ இதுக்கு நல்ல நிரந்தர தீர்வு தர வேண்டியது கோயம்புத்தூர் மாநகராட்சியோட கடமை.
இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு வந்து சரிசமமாக இல்லாதனால நிறையா வந்து நாங்கள் லேடிஸ் தான் குழந்தைகளை கொண்டு போய் ஸ்கூலில் ட்ராப் பண்ணுறோம், பிக் பண்ணுறோம். அப்போ வந்து சரியாக ஓட்ட எங்களால் அந்த ரோட்டில் ஓட்ட முடியாமல் வழுக்கி விட்டு விழுகிறோம். நிறைய ஃப்ராக்சரு இதெல்லாம் ஆகுது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சரவணம்பட்டி டு துடியலூர் ரோட்டில் ஒரு 20 school இருக்குது. நல்ல தரமான பள்ளிகளே இருக்குது. கல்லூரி, ஐடி பஸ்கள் இத்தனையும் வந்து காலையில் போகும்போது டிராஃபிக் ஜாமில் இவங்க அதில் ஓட்டுறதும் சிரமம், இந்த ரோட்டில் ஓட்டிகிட்டு வர்றது அதை விட சிரமம். நைட்டில் ஒருத்தருக்கு உடம்பு முடியலன்னு வைங்க, இங்கே ஆம்புலன்ஸே வர முடியாது. ஏன்னா ஜனங்கான எங்களாலேயே வந்து 2 வீலரு 4 வீலரே ஓட்டிகிட்டு வர முடியாத போது ஒரு ஆம்புலன்ஸ் வர்றதும் சிரமம். ஏன்னா ஆம்புலன்ஸ் வந்தால் தான் வீட்டிலேருந்து அவங்கள வந்து எடுத்துகிட்டு போக முடியும். ஆனால் தயவு செய்து இந்த சாலையை எங்களுக்கு செப்பனிட்டு தர நாங்கள் கேட்குறோம்.
நிறையா டைம் எங்களோட கோரிக்கையை வந்து மாநகராட்சிக்கு சொல்லியிருக்கோம். பட் ஒவ்வொரு டைம் போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இதோ செஞ்சு கொடுத்துட்றோம், இல்லை அப்போ வந்துடு, இல்லைன்னா ஃபண்டு இல்லை, உங்கள் ரோடு வந்து கடைசி அலோகேட் ஆகும், இது மாதிரி சொல்லி கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷம் ஆயிடுச்சுங்க. இதுக்கு முன்னத்த வாரத்தில் எங்கூட பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரோட்டில் இருந்துச்சு. இந்த அன்னி விநாயகரங்காட்டிக்கு அவர் பைக்கில் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஆப்போசிட்டில் ஒரு எக்ஸல் அடித்து அவருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கங்கா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ரொம்ப சிவியர் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த மாதிரி பல accident நடக்குதுங்க. இது தயவுசெய்து கொஞ்சம் இனிஷியேட் எடுத்து எங்களுக்கு இது தயவுசெய்து பண்ணி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுகுறித்து மாநகராட்சி உதவி பொறியாளர் கூறியதாவது: இந்த பகுதியில் உள்ள சாலையை வீட்டு வசதி வாரியம்தான் செய்து தர வேண்டும். தகவல் கொடுக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றார். இதுகுறித்து கவுன்சிலர் கூறியதாவது: சாலையில் உள்ள மேனுவல் மூடியின் திக்னஸ் குறைத்து போடப்பட வேண்டும். ஆர்டர் செய்யப்பட்டுள்ளது. இரண்டொரு நாட்களில் சரி செய்து தரப்படும் என்றார்.